அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் உப்பு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நற்பண்பு இல்லாதவர்களை அவர்களின் உடல் உறுப்புகளை மட்டுமே ஒப்பிட்டு பார்த்து மக்கள் இனத்தில் சேர்த்து பேசுவது சரியல்ல, நற்பண்புகளால் ஒத்திருப்பவர்களே மக்கள் எனப்படுவர் என்கின்ற அந்த விளக்க உரையோடு செந்தில் பப்ளிக் ஸ்கூல் சார்ந்திருக்கின்ற இன்றைய நிகழ்வு, இந்த நிகழ்வில் உள்ளே வரும்போது ஒரு மார்ச் பாஸ்டோட அந்த பேண்டோட எங்களை அழைத்து வந்த அந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். உள்ளே வந்ததுக்கு பிறகு நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் இங்கே அமர்ந்த பொழுது மிக அழகாக பாடல்களை பாடிய அந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், தங்களுடைய திறமைகளை நாட்டியத்தின் மூலமாக நடனமாடி காமித்த அந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், குறிப்பாக அவர்களை தயார்படுத்திய எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நிகழ்வில் கலந்து கொண்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள், உடன் சென்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் செங்குட்டுவன் அவர்கள், அண்ணன் சத்யா அவர்கள், இங்கே அமர்ந்திருக்கின்ற மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்கள், சகோதரர் வாளாடி கார்த்தி அவர்கள், குறிப்பாக என்னுடைய அன்பு நண்பராக சகோதரராக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் திருவேணி கார்த்தி அவர்கள், சிபிஎஸ்சியினுடைய அசோசியேஷனை சார்ந்திருக்கின்ற திரு மனோகரன் அவர்கள், திரு அசோக்குமார் அவர்கள், மற்றும் என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து இன்றைக்கு என்னுடைய தந்தை காலத்திலிருந்து இன்றைக்கு நான் வரைக்கும் ஒரு குடும்ப உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கராசு அவர்கள், வருகை தந்திருக்கின்ற வித்யா மந்திர் பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற பெரியவர் அவர்கள், வருகை தந்திருக்கின்ற ஐயா பாலசுப்ரமணியம் அவர்கள் உள்ளிட்ட அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்கள். அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களும் என்னுடைய உயிர் மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஒரு தனியார் நிகழ்ச்சி நான் பங்கு கொண்டிருக்கின்றேனா அல்லது தனா அவர்களுடைய அந்த நட்பின் காரணமாக நான் இங்கே வருகை தந்திருக்கின்றனா? கந்தசாமி என்கின்ற இந்த கன்வென்ஷன் சென்டர் இந்த அரங்கத்தை திறந்து வைப்பதற்கான காரணம் இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தது என்று சொன்னாலும், ஒரு முன்னாள் அரசு பள்ளி மாணவர் இன்றைக்கு இவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்தில் உயர்ந்திருக்கிறார் என்கின்ற ஐயா கந்தசாமி அவர்களுக்காக வருகை தந்திருக்கிறேன் என்று சொல்வது ஒரு மாநிலத்தினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் பெருமைப்படுகின்றேன்.
இதுதான் நம்முடைய மாநிலம். இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கையில படிச்சுட்டு கந்தசாமி ஐயா இன்னைக்கு எங்க நிற்கிறாரு அப்படிங்கிறதை உணர்த்துகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். சாதாரண விஷயம் அல்ல. தனசேகர் இந்த அளவுக்கு இதை தன்னுடைய தந்தையுடைய திருவாயிலே ஒரு பாராட்டை அவர் பெற்றிருக்கின்றார். கண்டிப்பாக தான் பிறந்த பயனை அவர் அடைந்திருப்பார் என்று தான் நான் கருதுகின்றோம். ஆக அப்படிப்பட்ட இந்த ஒரு நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு இன்னைக்கு நம்ம கலந்துட்டு இருக்கோம். நம்ம குறிப்பாக இந்த அரங்கம் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய, உங்களுடைய டேலண்ட்டை நம்ம எப்படி எக்ஸிபிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடம் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கின்றது. அதை மாணவ செல்வங்கள் வருகை தந்திருக்க நீங்கள் அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், வெறும் வகுப்பறை மட்டுமே நமக்கு பாடம் சொல்லி தருகின்ற ஒரு இடம் அல்ல, மைதானமும் நமக்கு பாடம் சொல்லி தருகின்ற ஒரு இடம்தான், நூலகமும் நமக்கு பாடம் சொல்லி தருகின்ற இடம்தான், இது போன்ற அரங்கங்களும் நமக்கு பாடம் சொல்லி தருகின்ற ஒரு இடம்தான். இது எல்லாத்திற்கும் முதன்மையாக இருக்கிறது எது தெரியுமா? நம்முடைய ஐயா கந்தசாமி ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி இந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க் அவசியம் தான் இல்லை என்று சொல்ல, ஆனால் வாங்கக்கூடிய மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையில் உன்னை மதிப்பீடு செய்யாது. நீ எவ்வளோ ஒழுக்கத்தோடு இருக்கிறா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பள்ளிக்கூடத்தை விட்டு போகும்பொழுது எவ்வளோ மார்க் வாங்கிட்டு போனான் பார்த்தியா அப்படின்னு சொல்றதை காட்டுன்னு, எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்துட்டு போனான் தெரியுமா அப்படின்னு சொல்றது தான் இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் ஆற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்கும். அதை இந்த Senthil public school matriculation school ரொம்ப திறமையாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறனால தான் கிட்டத்தட்ட நம்முடைய தனசேகர் சொன்ன மாதிரி 24,000 பிள்ளைகள் இன்னைக்கு நீங்கள் படிக்க வச்சுட்டு இருக்கீங்க. இவங்கெல்லாம் படித்து முடிச்சுக்கணும் இந்த சமுதாயத்தில் கலக்கும் பொழுது, சக மனிதர்களோடு அவர்கள் கலக்கும் பொழுது நல்ல ஒழுக்கம் வாய்ந்த பிள்ளைகளாக அவர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் வந்து சமீபத்தில் இந்த ஆனந்த விகடன் உடைய அந்த இணையதளத்தில் சிந்துரி அப்படிங்கக்கூடிய ஒரு கதையாசிரியர் எழுதிய ஒரு கதை. அது ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு நகரம். அந்த நகரத்துக்கு வெளியில வந்து ஒரு காவலாளி, ஒரு பெரியவர், முதியவர் அங்கே இருக்கிறார். அந்த பக்கமாக ஒருத்தங்க வணிகம் செய்வதற்காக ஒருவர் வருகிறார். வரும்பொழுதே அந்த காவலாளிகிட்ட கேட்கிறார், இவ்வளோ பெரிய நகரத்தோட காவலாளியா இருக்கே, ஆனால் எங்கள் ஊரில் சொன்னாங்க எங்கள் ஊரை காட்டிலும் இந்த நகரம் ரொம்ப மோசமான நகரம்னு சொல்கிறாங்களே, நீ என்ன சொல்ற அப்படின்னு அந்த காவலாளிகிட்ட கேட்கிறார். ஆனால் காவலாளி சொல்றார், ஆமாமா இது ரொம்ப மோசமான நகரம், இங்கெல்லாம் நீ வந்துடாத, இங்கெல்லாம் நீ வந்து வியாபாரமே செய்ய முடியாது, அதனால வேற இடம் தேடி போயிடு அப்படின்னு அவர் அனுப்பிச்சு வச்சிடறாரு. அதன் பிறகு இன்னொருத்தர் வர்றார். சரி, இங்கே ஏதாச்சும் ஒரு நாம ஒரு தொழில் செய்யலாமே என்று வரும் பொழுது அந்த காவலாளியிடம் கேட்கிறார், எங்கள் ஊரில் சொன்னாங்க எங்கள் ஊரை காட்டிலும் மிக அழகான மிக அற்புதமான நகரம் இந்த நகரம் என்று சொல்கிறாங்களே, நீ தானே இவ்வளோ நாளாக காவலாளியாக இருக்க, நீ என்ன நினைக்கிறேன்னா, ஆமாமா இது ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு நகரம், இங்கே நீ வந்து தொழில் செய்தா என்று சொன்னால் மிக உயர்ந்த இடத்துக்கு நீ வருவாய் என்று அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு ஒரு பெரியவர் கேட்கிறார், என்னப்பா அவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுற, இவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுற அப்படிங்கும்போது எண்ணம் போல் தான் என் வாழ்க்கை, அதனால பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணணும் என்றைக்குமே என்று அவர் சொல்றாரு.
ஸோ மாணவ செல்வங்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த வயசுங்கிறது இந்த பள்ளிக்கூடம் நமக்கு என்ஜாய் பண்ணுற வயசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ஜாய் பண்ணுகின்ற அதே நேரத்தில் படிப்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதனால தான் tamilnadu முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்கிறது போல, படியுங்க படியுங்க படியுங்க, படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். ஸோ மாணவ செல்வங்க, நீங்கள் யாருடைய ப்ரெஷருக்கு நீங்கள் உங்களை நீங்கள் ஆட்படுத்தி கொள்ளாமல் பேஷனேட்டாக படிங்க. நிறையா டிகிரிஸ் வந்துச்சு, நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்திருக்கு. நீங்கள் என்ன ஆசைப்படணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கலை திருவிழா அப்படின்னு நாங்கள் கொண்டு வரோம் நாங்கள். ஸோ இப்போ ஒவ்வொரு வகுப்பிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை கண்டறிய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்பது ஆசிரியர் பெருமக்களுக்கும் உண்டு, நம்முடைய பெற்றவங்களுக்கும் உண்டு. அதனால நான் பல நேரங்களில் சொல்லும் போது முதல்ல நம்மளோட பெற்றவங்க நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணுறதை முதல்ல நிறுத்துங்க. நம்முடைய பிள்ளைக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டறிய வேண்டியதுதான் பெற்றவங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பு என்று நான் சொல்வேன். அண்ணன் பாரு இன்ஜினியர் ஆகிட்டான், அக்கா பாரு டாக்டர் ஆகிட்டான், எய்த்த விட்டு பையன் பாரு இப்படி ஆகிட்டான் அப்படி ஆகிட்டான்னு கம்பேர் பண்ணுறதை விட்டுட்டு, அந்த பிள்ளைங்கிறது உங்களுக்கான சொத்து, உங்களுடைய செல்வமே உங்களுடைய பிள்ளை தான். அந்த பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கிறதோ அதை கண்டறிய வேண்டியதான் பெற்றவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக அதை நான் பார்க்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களும் பெற்றவங்களும் இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் நம்முடைய செந்தில் பப்ளிக் ஸ்கூல் நம்ம கொடுத்துருச்சு நமக்கு. சரி, உன்னால் பாட்டு பாட தெரியுமா? நல்லா பாட்டு பாடு. உன்னால் கவிதை எழுத தெரியுமா? நல்லா கவிதை எழுது. உன்னால் பேச தெரியுமா? நல்லா பேசு. உன்னால் நடனம் ஆட முடியுமா? நல்லா நடனம் ஆடு. ஸோ இந்த மாதிரி அந்த பிள்ளைகளை நாம் வளர்த்து எடுத்தோம் என்று சொன்னால் இது டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு எங்கே போய் நிற்கும்னா அகாடமிக் குரோத்தில் அந்த குழந்தைங்களால அந்த ஒரு கான்ஃபிடென்ட், தனசேகர் சொன்ன மாதிரி அந்த கான்ஃபிடென்ட் பிள்ளைங்களுக்கு வந்துட்டா போதும், அந்த பிள்ளைங்களால் கண்டிப்பாக படிப்பிலும் கவனம் செலுத்த முடியும், ஃபோக்கஸ் பண்ண முடியும், கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும் என்பதை இங்கே அவர் ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொல்லியிருக்கார். அதனால்தான் ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டமும் பார்த்தீங்கன்னா அது பெயரளவில் அது திட்டம் மட்டுமல்ல, அந்த திட்டத்துக்கு பின்பு அந்த பிள்ளைகளை நாங்கள் எப்படி வளர்த்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது அவசியம். எல்லா குழந்தைங்களாலும் 100க்கு 100 வாங்கிட முடியாதுங்க. ஒரு குழந்தை 100க்கு 100 வாங்கும், ஒரு குழந்தை 60 மார்க் வாங்கும், ஒரு குழந்தை ஜஸ்ட் பாஸ் வாங்கும். ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை 100க்கு 100 வாங்கிருக்கிற பிள்ளைங்கள்ட்ட இருக்காது. ஸோ அதை கண்டறிய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக. ஆனால் தான் நான் எதற்காக நான் ஆசிரியர் பெருமக்களை எங்கு சென்றாலும் எங்கேயும் விட்டு கொடுக்காம பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆசிரியர்களுக்கும் தான் சொந்த குடும்பம் இருக்கு, தனக்கும் சில பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனால் தான் சொந்த பிள்ளை நல்லா வரணுங்கிறத நினைப்பை காட்டிலும் தன் வகுப்பறையில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையும் நல்லா வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனம் எங்களுடைய ஆசிரியர் இனம். மாணவ செல்வங்களே, நீங்க படிச்சுட்டு நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டு நீங்க மாசம் மாசம் சம்பளம் வாங்கும் பொழுது அந்த சம்பளத்தை நீங்க உங்க வீட்டுல உங்க குடும்பத்துக்கு தான் கொடுக்க போறீங்க, உங்க டீச்சர்ஸ்க்கு நீங்க கொடுக்க போறது இல்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய டீச்சர்ஸ் இன்னைக்கு நல்லது கெட்டது நமக்கு என்ன சொல்லி தருகிறார்களோ அது முழுமையாக உள்வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்க படிச்சுட்டு மிக உயர்ந்த இடத்துக்கு போகும்போது உங்களை அட்வைஸ் பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீ எப்ப சறுக்கி விழுவ, அந்த இடத்த நான் எப்படா நிரப்பலாங்கிறதுக்கு தான் சொசைட்டி இருக்கும். சொசைட்டி நான் கொற்ற சொல்ல விரும்பல, அதுதான் யதார்த்தமான நிலை. ஆனால் அன்றைக்கு உனக்கு துணையாக வரக்கூடியது எது தெரியுமா? இன்னைக்கு எங்களுடைய டீச்சர்ஸ் உனக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அதுதான் உனக்கு துணையாக வரும் என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
படிப்புலையும் கவனம் செலுத்துங்க. நம்முடைய பேரண்ட்ஸ் ரொம்ப சாதாரணமாக இல்லைங்க, நம்மளோட பேரண்ட்ஸ் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் உங்களை இது போன்ற பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. அப்படிப்பட்ட பேரண்ட்ஸுக்கு நாம் திருப்பி செலுத்துறது ஒன்றே ஒன்று தான். அவங்க ஆசைப்படுறது, நீ உன் சொந்த கால் நின்னுக்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், நீ வாழ போகிறாய், வாழ போகும்போது ஒன்றா என்னால் உனக்கு கொடுக்க முடிந்தது கல்வி அறிவு மட்டும்தான். அந்த கல்வி அறிவு எவ்வளோ பாடுபட்டாலும் உனக்கு நான் கொடுத்துட்றேன், ஆனால் நீ அதை படித்து முன்னேறி வந்துரு என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தான் நம்முடைய பெற்றவங்க. தன்னுடைய கஷ்டத்தை கூட உங்கள்கிட்ட சொல்லாமல் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிள்ளைகள் நீங்கள் அதை உணர்ந்து படிப்பில் நீங்கள் அதிகம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இந்த வயசு அந்த மாதிரி தான். கந்தசாமி ஐயா சொன்ன டிஸ்ட்ராக்ஷன் நிறையா வரும் இந்த வயசுல, இல்லைன்னு சொல்ல. நாங்கள் படிக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா டிவி சேனல் ஒரே ஒரு சேனல் தான் இருக்கும். அந்த டிவி சேனல் ஈவினிங் 6:30 மணிலேருந்து 7:30 இப்படி இருந்த காலத்துலேருந்து நாங்கள் வந்தது தான். என்டர்டெயின்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் ஒரு படம் வந்துச்சுன்னா தியேட்டரில் போய் பார்ப்போம், அவ்வளோதான் என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ சேனல்ஸ் வந்துருச்சு, இன்னைக்கு எவ்வளோ செல்ஃபோன் வந்துச்சு, என்ன ஆப் வந்துருச்சு, என்னென்னமோலாம் வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் கடந்து அதுக்கெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் பள்ளிக்கூடத்துக்கு வரணுங்கன்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான். எங்கள் பிள்ளைங்க அதை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு அது பெருமை தான். அதே நேரத்தில் நம்முடைய பாடத்தை சொல்லித் தருகிற நம்ம டீச்சர்ஸ் சொல்லி தரும் பொழுது கவனத்தோடு அதை கேளுங்க. கிளாஸ் ரூமில் நீங்கள் வந்து நம்ம டீச்சர்ஸ் பாடம் நடத்தும் பொழுது சந்தேகம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து சந்தேகத்தை கேளுங்க. சந்தேகத்தை கேட்டு தீர்த்து வைப்பதற்காகத்தான் பள்ளிக்கூடம் இருக்கின்றது, ஆசிரியருடைய பணியும் இருக்கின்றது. அங்கே உட்காந்துட்டு கை தூக்கி எனக்கு இது புரியலன்னு கேட்கறது எனக்கு வந்து கூச்சமாக இருக்குது, எனக்கு சங்கடமாக இருக்கின்றது, எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் 12th முடிச்சுட்டு நீங்கள் போயிடலாம், காலேஜ் முடிச்சுட்டு நீங்கள் போயிடலாம். ஆனால் நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் இந்த மனோபாவம் உங்களை துரத்தி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் களைய வேண்டும் என்று சொன்னால் தப்பு இல்லை. ஒரு 4 பேர் சிரிச்சாதான் என்ன, எனக்கு புரியலப்பா, உனக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கலாம், எனக்கு இது புரியறதுக்கு 4 நாள் ஆகும் அப்படின்னா அதுதான் மனிதர்கள். அதுக்கு இது எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது நம்ம. ஸோ புரியவில்லை என்று சொன்னால் டீச்சரை, சார் டீச்சர் எனக்கு இது புரியல டீச்சர், எனக்கு சொல்லி கொடுத்து அடுத்த பாடம் நடத்துங்க அப்படின்னு கேட்கறது தவறு கிடையாது. உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்காக தான் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய டீச்சர்ஸ் ஈவினிங் தங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அடுத்த நாளுக்கு ஸ்கூலுக்கே வராங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நாள் தான், ஆனால் அவங்க ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்கன்னா உங்களோட சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்காகத்தான். அது வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் எவ்வளோ உயரத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, உங்களுடைய கனவு என்னவோ அந்த கனவு நனவாவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எத்தனை உயரத்துக்கு சென்றாலும் நீங்கள் படித்த பள்ளிக்கூடத்தையும் நமக்கு ஏணிப்படிகளாக இந்த டீச்சர்ஸை மட்டும் என்றைக்குமே நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அண்ணன் சொன்ன மாதிரி தனசேகருக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், ஸ்கூலோட நிறுத்திவிடாமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இது கல்லூரி அளவுக்கு பல்கலைக்கழக அளவுக்கு இந்த செந்திலுடைய புகழை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.